ஓ மைனா, ஓ மைனா, ஓ மைனா, ஓ மைனா, இது உன் கண்ணா பொன் மீனா, ஓடும் புள்ளிமானா பூவில் சிந்தும் தேனா, ஓடும் புள்ளிமானா பூவில் சிந்தும் தேனா.
மானல்லடா இது, தேனல்லடா இது.
முன்னுரையை நீ எழுத, முடிவுரையை நான் எழுத. இப்ப புரியுதா? நம் உறவை ஊரறிய நான் தரவா நீ தரவா?
கேள்டா ராஜா, காகிதப்பூ மணக்காது, கள்ளிப்பால் சுவைக்காது, எட்டிக்காய் இனிக்காது.
சாட்சி வைத்து காதல் செய்யும் காட்சியை நான் அன்று கண்டேன். சாட்சி வைத்து காதல் செய்யும் காட்சியை நான் அன்று கண்டேன். சாட்சியைத்தான் மாற்றிவிட்டேன், காட்சியைத்தான் திருப்புகின்றேன். இடம் என்ன பயம் என்ன இதில் என்ன தொடரட்டுமே. ஓ மைனா, ஓ மைனா, இது உன் கண்ணா பொன் மீனா, ஓடும் புள்ளிமானா பூவில் சிந்தும் தேனா.
ராஜா,
உன் கிளியை நீ அணைத்தால் என் கனியை நான் சுவைப்பேன்.
பெண்ணுக்கும் பேய்க்கும் பேரும் தெரியலையா? வேண்டாண்டா.
ஊரறிய கொஞ்சுவது உனக்கிருந்தால் எனக்கில்லையோ.
நெருப்பில் குளிக்கலாமா? ஆபத்தை ரசிக்கலாமா? ஊர் சிரிக்க பண்ணாதரா.
காதலெல்லாம் உண்மைதானே, காண்பதெல்லாம் பெண்மைதானே. காதலெல்லாம் உண்மைதானே, காண்பதெல்லாம் பெண்மைதானே. கண் எங்களுக்குள் வேதம் என்ன, காலம் என்ன, நேரம் என்ன, கிடைப்பது கிடைக்கட்டும், இனிப்பது இனிக்கட்டுமே. ஓ மைனா, ஓ மைனா, இது உன் கண்ணா பொன் மீனா, ஓடும் புள்ளிமானா பூவில் சிந்தும் தேனா, ஓடும் புள்ளிமானா பூவில் சிந்தும் தேனா.